Pozhichalur பகுதி தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய அளவில் நடைபெற்ற மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் முதல் பரிசு மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த டீம் அரவிந்த் கணேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் பொழிச்சலூர் பகுதி சார்பில் 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய அளவில் நடைபெற்ற மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் இந்திய national racing motor cycle championship முதல் பரிசு மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த டீம் ரா அரவிந்த் கணேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி பொழிச்சலூர் பகுதி தலைவர் ஆர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல் வி குமார் மற்றும் சமூக ஊடக பிரிவு கழக இணை ஒருங்கிணைப்பாளர் அறிவானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு ரா அரவிந்த் கணேஷ் அவர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து கேடயம் வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அனைவரும் ரா அரவிந்த் கணேஷ் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்தனர். உடன் நிகழ்ச்சியில் பல்லாவரம் தொகுதி தலைவர் சுரா ரவி மற்றும் பொழிச்சலூர் பகுதி நிர்வாகிகள் M Tamilarasan, T R Dinesh, M Naren, V Vijay Ganesh, J Solomon, P Kaspar Raja, Porchezhiyan, T Sham Sundar, Sanjay மற்றும் மாணவரணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
போன வாரம்னு சொன்னார், ஒரு வாரம் ஆயிடுச்சு. அந்த நிகழ்ச்சி அந்த அவார்டு வாங்கின அடுத்த நாளே நம்ம பாராட்டு விழா நடத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கூட இருக்கவங்க ஏதாவது அச்சீவ் பண்ணும்போது நம்ம தான் வந்து முன்னாடி எல்லாரோட நம்ம முன்னாடி முதல்ல வந்து பாராட்டணும். இது வந்து தொடர்ந்து நடக்கணும்னு நினைக்கிறேன். இவர் வந்து மேல் மேலும் வளரணும்னு வாழ்த்துறேன்.
ஷீல்டு கொடுக்கும்போது தெரியுமான்னு கேட்கல, அப்படியே இருக்கும்.
மேலே அப்படியே
பிரிங்க மேடம், பிரிங்க, பிரிங்க, பிரிங்க.
ஆ, ஓகே.
என் பேர் அரவிந்த் கணேஷ். நான் பொழிச்சலூரில் இருக்கேன். தவெகல உறுப்பினராக இருக்கேன். நான் ஒரு 15 வருஷமாக bike racing, professional bike racing ஓட்டிகிட்டு இருக்கேன். சர்க்கியூட்டில் ப்ளஸ் ட்ராக் சாம்பியன்ஷிப் ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்தியாவில் வந்து 24 ஹவர்ஸ் ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்கேன். 3658 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன் 24 மணி நேரத்தில். அதுக்கப்புறமா ரேஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 200 ரேஸ் வின் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கல. இந்தியாவில் வந்து ப்ரொஃபஷனலாக ஓட்டிகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு அந்த மரியாதை கரெக்டான இடத்துல கிடைக்கல. ஆனால் இது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதில் தவெகல ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு விஷயம், இது வரைக்கும் நான் அந்த ஒரு போஸ்ட்டு கூட போட்டதில்லை. ஆனால் இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட போகிற போஸ்ட்டே ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தலைவர் அவர்கள் ரொம்ப நன்றி. மாவட்டத்துக்கும் அண்ணன் அரவிந்த் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. ப்ளஸ் பொழிச்சலூர் தவெக தலைவர் மணிகண்டன் ப்ளஸ் அவர் கூட இருக்கவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இனிமேல் கட்சியில் சேர்ந்து இதுக்கப்புறமா எங்கள் ஊருக்கு, நம்ம ஊருக்கு என்னென்ன தேவையோ அவங்க கூட சேர்ந்து நல்லா ஒர்க் பண்ணி சூப்பராக நல்லபடியாக பேர் எடுத்து எல்லா இடத்துலையும் வின் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக என்னோடய சைட்லேருந்து கண்டிப்பாக சூப்பராக பண்ணுவேன். ரொம்ப நன்றி.